அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு தெரு வந்து இது தெ ஒரு சாதாரண குப்பை மேடு கிடையாது, இல்லை காலி இடம் கிடையாது. இது ஒரு பாதை, அதாவது ரோடு போட்டிருந்த கவர்மெண்ட்டு உத்தரவு கொடுத்து பிரிக்கப்பட்ட பாதை. இதை வந்து பதவி அதிகாரத்தினால் பாதையை அடைத்து வைத்திருக்கும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மா தமயந்தி அவங்க வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. இது காரணம் என்னென்னா, முன்னால் கவுன்சிலராக இருக்கும்போது இந்த இடத்த ஆக்கிரமித்து இது வரைக்கும் யாருமே அதை திறக்க முடியாத அளவுக்கு வச்சுருக்காங்க. கோர்ட்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கியாச்சு. இது பாதையோட சம் சம்மந்தப்பட்டது, அதனால் இதை நீங்கள் அடைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே தீர்ப்பு வந்தும் இது வரைக்கும் எந்த இதுவுமே கண்டுக்கல. இதில் வந்து காரணம் என்னென்னா, லஞ்சம் வாங்கி கொண்டு இருக்கும் கிராம ஊராட்சி செயலாளர் மற்றும் கம்பம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலர் இவங்க எல்லாருமே வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ரோடை வந்து சரிப்படுத்தாமல் இருக்காங்க. இப்போ இருக்க கிளர்க்கு மூலமாக, அதாவது கிளர்க்கு ப பார்வையில் இருக்கிற ஒரு கிராம ஊராட்சி கிராம செயலாளரும் சரி, இது வரைக்கும் எந்த பொறுப்பில் இருந்தவங்களும் இதை வந்து சரிப்படுத்தலை. இது அடைக்கப்பட்டது வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது பதினோரு பதினொன்று ம மணிக்கு ப பதினொன்று முப்பது பதினோரு மணிக்கு பதினஞ்சு நிமிஷம் அந்த அன்னையிலேருந்து இதை அடைச்சி வச்சுருக்காங்க. அதாவது முன்னாள் முன்னாள் க மாவட்ட கவுன்சிலர் தமயந்தி பதவி ஏற்று ஒம்பது மாதம் கழித்து இந்த வேலை நடந்திருக்கு. அதாவது ஆறு மாதம் வரைக்கும் அந்த ஏரியாவில் என்ன நடந்தாலும் ஒரு கவுன்சிலருக்கு பவர் இருக்காது. ஒரு கம்ப்ளைண்ட் ஆனால் நம்மளோட பதவி போயிடும். இந்த பதவி போயிருச்சுன்னா நம்ம எந்த ஆட்சியும் பண்ண முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினொ பதினோ பன்னெண்டாவது மாதம் பதவி ஏற்றவங்க ஒம்பது மாதம் கழித்து இந்த இடத்த ஆக்கிரமிச்சிருக்காங்க. இந்த படத்தை இந்த பார்க்குறவங்க நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அரசாங்க ஊழியர்களும் சரி, கலெக்டர்கள் அலுவலகமும் சரி, அனைவர் பார்வைக்காக இந்த வீடியோ போடப்பட்டிருக்கு. இது முழு பொறுப்பும் சேனல் மட்டுமே ஏற்று நேரடியாக எடுத்தது. சரியா? அதே போல் இதை முழுக்க வந்து பய மக்கள் நலனுக்காகவே இதை வெளியிடப்படுறேன். இது இது இந்த எந்த தாட்டிக்கத்தில் இந்த இந்த பாதையை அடைச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதனால் இதை பார்ப்பவர்கள் வீடியோவை அனைத்து சமூக ஆர்வலர்களும் மற்றும் அரசாங்க ஊழியர்களும் கலெக்டர் பார்வைக்கு கொண்டு சென்று இதற்கு தக்க முடிவெடுத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது இப்படியே இருந்துச்சுன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட ஆள்களும் ஆட்களும் ஒவ்வொரு விஷயமா இதை வந்து வளர்த்துக்கிட்டே போவாங்க. இவங்க டிஎம்கே செயலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.